Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சரியாக வந்து போகிறதில்ல நம்ம சேனலில். நீங்கள் பார்க்குறது எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம ரத்னாவும் அவங்க லவ் பண்ணுற பையன் வெங்கடேஷ் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் வந்து சிரிச்ச முகமாக வந்து இறங்குறாங்க. இதை வந்து நம்ம சூடாமணி வந்து பார்த்துட்டாங்க அந்த இடத்துல. இவங்க ரெண்டு பேருக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும், சரி அந்த பொண்ணுக்கிட்டேயே பேசுவோம்னு சொல்லிட்டு ரத்னா அவர் தான் வெங்கடேஷா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. தேவையில்லாத விஷயத்தில் நீங்களாம் மூக்கம் நுழைக்காதீங்க, உங்கள் வீட்டில் என்ன வேலையோ அதை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க, எங்கள் வீட்டில் உட்காந்து நாட்டாமல் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டு அவங்க மாட்டு கொடுக்கணும்னு போகிறாங்க. ரத்னா இது மாதிரி நீ கோவப்பட்டு பேசினாலும் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, நீ தானம்மா என்னோட மூத்த பிள்ளை அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சண்முகம் வரட்டும், அவனை கேட்கணும் நறுக்குன்னு நாலு வார்த்தை. எசகி கூட கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னமும் ரத்னாக்கும் வெங்கடேஷுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தான். அதுக்கப்புறமேட்டு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுவான்னு பார்த்தா இன்னும் வாயை திறக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லும்போது சூடாமணி வந்து நம்ம பரணிக்கும் சண்முகத்துக்கும் ஃபோன் அடித்து வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. எதுவும் பிரச்சனையாமா, அம்மா வேற கூப்பிட்டுருக்காங்க, என்ன ஆச்சுன்னு தெரில, சரி வா அத்தையை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பரணியும் சண்முகமும் பைக்கில் மாதம் வந்து இறங்குறாங்க. எசக்கிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தெரியுமா தெரியாதா? தெரியுமா, நீ தான் பார்த்துட்டியே, சின்ன வயசு பொண்ணு எசக்கி, அவளுக்கே கல்யாணம் ஆயிடுச்சு, இவளுக்கு அதை விட வயசு அதிகம், 2 வயசு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ கல்யாணம் பண்ணாமல் வச்சுருந்தா என்னப்பா, மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணணுன்னா கூட லேட் ஆகும்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசாரம் வந்து விரும்புகிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏன் கல்யாணத்தை தள்ளி தள்ளி போடுற? நான் தான் இங்கே வந்துட்டேன்ல, இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம ரத்னாக்கும் ஒரு பக்கம் வெங்கடேஷுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா நீ ஆசைப்பட்டுட்டல்ல ஜமாச்சிருவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க செல்லக்கனி. ஏம்மா பாட்டு பாடுறது நிப்பாட்டுற, நல்லா இருக்குமா பாடு, இல்லை அண்ணன்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில, உனக்கு பாட்டு பாடுறது தான் லட்சியம்னா கண்டிப்பாக அதுக்காக நான் என்ன செய்யணுமோ சொல்லுமா, நான் எல்லாம் சிறப்பாக வந்து செஞ்சு தரேன், உன் ஆசையை நிறைவேற்ற தான் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ரத்னா வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ நம்ம தான் வந்து அவசரப்பட்டுட்டோமோ, மூஞ்சிக்கு நேராக வந்து பேசிட்டோமே, அவங்க மனசு எவ்வளோ கவலைப்பட்டிருக்கும், நம்ம இப்படியெல்லாம் பேசினா எனக்கு என்னென்னு எல்லோரும் இருப்பாங்க, ஆனால் இவங்க நம்ம கொட்டை கொட்டை அதை விட பல மடங்கு பாசத்தில் காட்டுறாங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ரத்னாவோட மனசு கொஞ்சம் வந்து சோகமாயிடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீரலட்சுமியோட ஆசை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க போல இருக்கு. நம்ம சூடாமணி தெரிஞ்சுக்கிட்டோன்னே அதுக்கேற்ற மாதிரி யூனிஃபார்மும் வந்து தைச்சிட்டு வந்துடுறாங்க அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி. வீரலட்சுமி வராங்க. என்னம்மா உன் ஆசையை எப்போ தான் நிறைவேற்ற போகிற, அண்ணன்ட்ட சொல்லிட்டியா இல்லையா, அதுக்கான முயற்சி வந்து இப்போலேருந்து ஆரம்பிச்சியா இல்லையா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஒன்றும் புரியலையே, நீங்கள் யாருங்க இப்படியெல்லாம் பேசுகிறது அப்படின்னு சொல்லும்போது ரத்னா வந்து வந்துட்டாங்க. பெரியவங்கள்ட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாது, என்ன கேட்குறாங்களோ அதுக்கு நியாயமான பதில் அண்ணங்கிட்டையும் அப்பா கிட்டேயும் அண்ணிக்கிட்டேயும் எப்படி பேசுவியோ அதே மாதிரி தான் பேசணும். என்னாச்சு ரத்னா, சொன்னதை மட்டும் செய். இல்லைங்க எனக்கு ரொம்ப வந்து காவலர் அதிகாரியாக ஆகணும் தான் எனக்கு ஆசை அப்படிங்கிறாங்க. அப்போனா ஆயிட வேண்டியதானே, அதுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லுமா, இந்த அம்மா உனக்காக எப்போதும் வந்து உறுதுணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்தாம்மா உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லும்போது அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. பிரித்து பாருமா, நீ ரொம்ப லைக் பண்ணுவேன்னு அந்த ட்ரெஸ்ஸையும் பேண்ட்டும் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், ஃபிட்டிங்ஸ்லாம் கரெக்டாக இருக்குமான்னு தெரியலையே. கரெக்டாக இருக்கும் செல்லம், நீ போட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சூடாமணி. உன்னை வந்து அந்த காஸ்டியூமில் வந்து பார்த்தோன்னே, இந்த காஸ்டியூமில் நான் உன்னை பார்க்க முடியுமா இல்லையான்னு தெரில, ஏன்னா இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை, நான் இங்கேருந்து திருப்பியும் பழைய இடத்துக்கு போகணும். அப்படி இருக்க சூழ்நிலையில் உன்னை இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்ப்பேன், அதுக்கு ஆசைப்பட்டு தான் நான் இப்பயும் வாங்கி கொடுத்தேங்கிற மாதிரி சூடாமணி வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ரத்னா வந்து கேட்டோன்னே அவங்க மனசு வந்து லைட்டாக வந்து உருக ஆரம்பிச்சிருச்சு. அச்சச்சோ, இவங்கள போய் நம்ம திட்டி வச்சிட்டோமேன்னு சொல்லி இன்னமும் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என் ஆசையை புரிஞ்சுக்கிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு வீரலட்சுமி வந்து அப்படியே ஹக் பண்ணுறாங்க. நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒன்று தப்பாக 2-3 வார்த்தை பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம வீரலட்சுமி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இல்லைம்மா, மனசில் வந்து ஒரு ஆசையை வச்சுட்டல, அந்த ஆசையை நிறைவேற்றுறது என்னோட வேலை. சண்முகம் ஆசையை நிறைவேற்றிடுவல்ல, அம்மா நீ சொல்லிட்டல்லம்மா, சூப்பராக செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வீரலட்சுமி ரொம்ப சந்தோஷம். அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம ரத்னா வந்து மனசு வந்து கேட்காம அவங்க வீட்டு வாசலில் வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. சூடாமணி அந்த இடத்துல எல்லாருக்காகவும் வந்து அன்பா பாசமாக வந்து இப்படி வந்து நன்மை செய்கிறாங்க. இவங்களை பார்த்தா நம்ம அம்மாவுக்கும் ஒரு படி மேலே தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வராங்க. நான் எதுவும் தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. எப்படிங்க எங்கள் அம்மாவுக்கு கூட இந்த குடும்பத்து மேலே அன்பு பாசம் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் நீங்கள் தப்பு பண்ணலன்னு சொன்னீங்க. இந்த விஷயம் எங்களுக்கு இப்போ தான் தெரியும். இத்தனை நாளாக நாங்கள் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தோம், அவங்க தப்பானவங்கன்னு. ஆனால் நீங்கள் வந்து புரிய வச்சிட்டீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக தான் எங்களை பார்க்க விடாமல் இருக்காங்கன்னு. அதெல்லாம் போட்டோம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது, உனக்காக நான் இருக்கேன்டா, நீ எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்குற, என்ன உன்னோட அம்மாவாக நினச்சிக்க இனிமேட்டு அப்படின்னு சொல்லும்போது அம்மான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாசத்தை வந்து காட்டுறாங்க. நம்ம ரத்னா வந்து சூடாமணி கிட்ட வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இனிமேட் நான் உங்களை எதுவும் தப்பாலாம் பேசிட மாட்டேன், அப்படியெல்லாம் இல்லாமல் ஒருத்தவங்களை பற்றி தெரியாமல் இருக்கிறப்ப 1-2 வார்த்தை வந்து விட வேண்டியதுதான். தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கான மன்னிப்பு கேட்டு உடனே என்கிட்ட வந்து பேசுகிறல்ல, இதுதாம்மா நல்ல குணங்கிறது. இந்த குணத்தை எப்போதும் வந்து மாற்றிக்காத. கூடிய சீக்கிரம் உனக்கும் வெங்கடேசனுக்கும் டும் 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 தான். அண்ணங்கிட்ட நான் பேசிட்டேன் சரியானோடனே வெக்கப்பட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. இது மாதிரி நீ என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன முக்கியமான நிகழ்வோ அது எல்லாமே இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நான் உங்களுக்காக வந்து செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேனே. சூடாமணி வந்து சூப்பராக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை ரொம்ப எமோஷ்னலாக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம்.